Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். இப்பொழுது நீ உயிராய் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு உறவு உனக்கு பிடிக்காத விஷயத்தையும் உனக்கு பிடிக்காத செயலையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நீ மிகுந்த மன உளர்ச்சிக்கு மன வேதனைகளுக்கும் ஆளாக்கி இருக்கின்றாய். கவலைப்படாதே, அவர்களை நல்வழிப்படுத்தி திருத்துவது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையான நீ கவலையுற்று மன நிம்மதி இல்லாமல் இருக்காதே. அது உன் சாயப்பாவால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீ உயிராக நேசிக்கும் உறவை உனக்கு திருப்பமான முறையிலும் உனக்கு பிடித்தமான முறையிலும் மாற்றி அமைத்து கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. அதை என்னிடம் ஒப்படைத்து விடு. கூடிய விரைவில் நீ ஆசைப்பட்டதை உன்னவர் இருப்பார். தற்பொழுது அவர்களின் மாற்றத்திற்கு காரணம் நீதான். நீ அறியாமல் செய்திருக்கும் ஏதாவது ஒன்று அவர்களை காயப்படுத்தியிருக்கும். அதனால்தான் இந்த மாற்றம் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. நீயும் உன் தவறை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டாய். அந்த தருணம் வந்துவிட்டது. உன் துணை மட்டுமல்ல, நீ விரும்பும் எந்த உறவாக இருந்தாலும் சரி, தீய வழியில் சென்று கொண்டிருந்தால் அவர்களை திருத்தி நல்வழியில் கொண்டு வந்து அவர்களை உன்னிடம் நான் ஒப்படைப்பேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிலைத்திருக்கும். இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் நடந்த கஷ்டங்களும் துன்பங்களும் அனைத்தும் கரைந்து போகும்படி உன் சாயப்பா நான் செய்வேன். நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக இருக்கின்றது. இந்த உலகில் இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவும் சாத்தியப்படாது. முதலில் எதுவும் சிரமம் இல்லை என்று நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான். சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான். உன் மனதுதான் என்பதை கடந்தால்தான் உன் லட்சியத்தை அடைய முடியும். இத்தனை நாட்களாக நீ பல இன்னல்களையும் சிரமங்களையும் சந்தித்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபிவிருத்தமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ விரும்பும் எந்த உறவாக இருந்தாலும் உன்னிடம் உண்மையாக இருக்கும்படியும் அவர்களை நல்வழிப்படுத்துவதும் என் கடமை.
நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்தாய். நீ சந்தோஷமாக இருக்கவும் உன் வாழ்க்கையில் நீ மேல் நோக்கி நகரவும் இனி நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆகையால் நீ உயிராய் நேசிக்கும் உறவு என்றும் உன்னை விட்டு பிரியாது. விரைவில் நீங்கள் ஒன்று சேர்வீர்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.